இந்திய குடியரசு துணைத் தலைவர் பண்பின் இமயம் மேதகு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாராட்டு விழா இன்று மாலை ஐந்து மணியளவில் கலைவாணர் அரங்கம், சென்னை. தமிழகத்திற்கு வருகை தரும் இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களை வணங்கி வரவேற்பது ஏ சி சண்முகம், நிர்வாக அறங்காவலர், பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அறக்கட்டளை, சென்னை.
மற்றும் ஒரு அண்மை செய்தி. சென்னை மயிலாப்பூர் ஆர்கே மடம் சாலையில் திடீரென்று சாலை பிளந்து பள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னை மயிலாப்பூர் ஆர்கே மடம் சாலையில் திடீரென சாலை பிளந்து பள்ளம் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சம்பத் இணைகிறார். சம்பத், பள்ளம் எவ்வாறு ஏற்பட்டது? பள்ளத்தை சரி செய்ய அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்? கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையின் முக்கிய பகுதிகளில் ஒன்றான மயிலாப்பூர் பகுதியில் இன்று பிற்பகல் திடீரென சாலை உடைந்து பள்ளம் ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதேபோல் திடீரென சாலை பிளந்து பள்ளம் ஏற்படக்கூடிய அந்த பதைபதைக்கும் அந்த வீடியோ காட்சிகளும் வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. எப்பொழுதும் போக்குவரத்து மிகுந்த சாலையான மயிலாப்பூர் ஆர்கே மடம் சாலை, இந்த சாலை வந்து கபாலீஸ்வரர் கோவில், லஸ்கார்னர் மற்றும் மந்தைவெளி உள்ளிட்ட ப பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரு பிரதான வழித்தடமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பிற்பகல் நேரத்தில் சாலையில் சிறிய விரிசல் ஒன்று ஏற்பட்டதை தொடர்ந்து போக்குவரத்து போலீசார் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக அப்பகுதியில் வந்து பேரிகார்டுகள் அமைத்து வாகனங்களை கட்டுப்படுத்தி வந்துள்ளனர். ஆனால் விரிசல் ஏற்பட்ட சில மணி நேரத்திலே அந்த விரிசல் மெதுவாக பெரிதாகி திடீரென சாலை முழுவதுமாக உடைந்து சுமார் ஐந்து அடி ஆழத்திற்கு பள்ளம் என்பது ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அனைத்தும் அங்கு சென்று கொண்டிருந்த நபர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து தற்பொழுது அந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வெளியாகியுள்ள அந்த வீடியோ காட்சியில் வழக்கம் போல அந்த சாலையில் வாகனங்கள் சென்று கொண்டிருந்த நிலையில் போக்குவரத்து ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்த பெண் காவலர் ஒருவர் சாலை பிளந்து உள்ளே சென்றதை பார்த்தும் அதிர்ச்சியில் ஓடும் காட்சிகளும் பதிவாகியுள்ளது. மேலும் ஒரு இருசக்கர வாகனமும் நூலிழையில் அந்த பள்ளத்தில் சிக்காமல் தப்பி செல்லும் பதற்றமான ஒரு தருணங்களும் அந்த வீடியோவில் தெளிவாக காணப்படுகிறது. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் பெரும் விபத்து நேரிடும் அபாயம் இருந்ததாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து தெரிவிக்கிறார்கள். மேலும் இன்று புத்தாண்டை முன்னிட்டு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு செல்வதற்காக அதிக எண்ணிக்கையிலான மக்கள் வந்து காலை முதலாக வண்ண வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் மயிலாப்பூரின் பிரதான சாலையில் இந்த பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் கடுமையான ஒரு போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டுள்ளது. அதே போல் இந்த பள்ளம் ஏற்பட்டிருக்கக்கூடிய மயிலாப்பூர் ஆர்கே சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் போக்குவரத்து காவலர்கள் தற்பொழுது போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். சமீப காலமாக சென்னையில் பல பகுதிகளில் இது போன்ற சாலையில் பள்ளங்கள் தொடர்ந்து ஏற்பட்டு வரக்கூடிய கவலைக்கிடமான ஒரு நிலையாக மாறியுள்ளது. இதற்கு காரணமாக நிலத்தடி நிலத்தடி குழாய் கசிவு, மழைநீர் வடிகால் குறைபாடு, தரமற்ற சாலை பணிகள் உள்ளிட்ட அம்சங்கள் முழுமையாக ஆய்வு செய்து நிரந்தர தீர்வு காண வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் மற்றும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சம்பத்குமார்.